Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள விசேட கடன் திட்டங்கள் வெளியான அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் உடனடியாகவே பொது தேர்தல். நாடாளுமன்றம் கலைக்கப்படுவது தொடர்பில் அரசாங்கத்தின் அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார் அதிபர் ரணில். இலங்கையில் தீவிரமடைந்துள்ள மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. சீரற்ற வானிலை தொடர்பில் விமானப்படை விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. சீரற்ற காலநிலையால் தாமதமாகியுள்ள பதுளை தொடருந்து சேவை. சீரற்ற காலநிலையால் உயிரிழந்த பெண்கள் தொடர்பில் வெளியான தகவல். யாழில் அடாத்தாக இராணுவத்தினர் செய்த காரியம். வெசாக் சாகச கிணறு சரிந்து விழுந்ததில் ஐவர் படுகாயம். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் பல விசேட கடன் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக கைத்தொழில் அமைச்சின் செயலாளர் சாந்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வாரத்தில் இருந்து பல விசேட கடன் திட்டங்களை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த கடன் திட்டங்கள் தொழில் அதிபர்களுக்கானது. இதன்படி உள்ளூர் மற்றும் மாவட்ட மட்டத்தில் தொழில்துறையினரின் நிதி தேவைகள் கண்டறியப்பட்டு வர்த்தக வங்கிகள் ஊடாக மானிய வட்டி விகிதத்தில் கடன் வழங்கும் வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் அக்டோபரில் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு உடனடியாகவே ஒரு பொது தேர்தல் நடத்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே பொது தேர்தலை அறிவிப்பதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலும் நடத்தப்படும் என அவர் அமைச்சரவை அமைச்சர்களிடம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எவர் வெற்றி பெற்றாலும் பொது தேர்தல் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் 2024 ஜூலை 17க்கு பின்னர் செப்டம்பர் 17 மற்றும் அக்டோபர் இடையே ஒரு நாளில் வாக்குப்பதிவு நடத்தப்படுவதை இலக்காக கொண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான பணிகளை தேர்தல்கள் ஆணையகம் மேற்கொண்டு வருகிறது. நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கும் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கு எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. எனவே உரிய காலத்தில் ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு அரசாங்கத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரம் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கும் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்திற்கான 3 நாள் விஜயத்தை மேற்கொண்டுள்ள அதிபர் ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளார். இன்று காலை உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் வந்திறங்கியுள்ளார். அதிபர் ரணிலை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் ஆகியோர் வரவேற்றனர். அதிபர் ரணில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட கட்டிடத்தை திறந்து வைப்பதுடன் துரையப்பா விளையாட்டரங்கில் நடைபெறும் இளைஞர் சேவை மன்ற நிகழ்வு, தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெறும் ஆசிரியர் நியமன நிகழ்விலும் கலந்து கொள்கிறார். இதேவேளை அதிபரின் வடக்கு விஜயத்தை முன்னிட்டு யாழ் நகரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிவித்தலில் இதனை குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மேல் தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். சீரற்ற வானிலையால் நீர்ப்பாசன திணைக்களம் திடீர் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கையை விடுத்துள்ள நிலையில் 3 உலங்கு வானூர்திகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. அவசர நிலை தொடர்பில் தகவல் கிடைத்தவுடன் இந்த உலங்கு வானூர்திகள் மீட்பு பணிகளுக்காக அனுப்பி வைக்கப்படும் என விமானப்படை ஊடக பேச்சாளர் துசான் விஜயசிங்க கூறியுள்ளார். கட்டுநாயக்க, ரத்மலானை மற்றும் கிகுராகுட விமானப்படை தளங்களில் இந்த உலங்கு வானூர்திகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதற்காக 2 பெல் 212 விமானங்களும் Mi-17 விமானமும் தயார் செய்யப்பட்டுள்ளன. பேரிடர் மேலாண்மை மையத்தின் அறிவிப்பின் பேரில் மீட்பு பணிகளுக்கு விமானங்கள் தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது.
நாட்டில் தொடர்ந்து நிலவி வரும் மோசமான காலநிலை காரணமாக பதுளை தொடருந்துகள் தாமதமாகியுள்ளதாக இலங்கை தொடருந்து சேவை திணைக்களம் அறிவித்துள்ளது. பதுளையின் சில பகுதிகளில் உள்ள தொடருந்து பாதையின் தண்டவாளங்களின் மீது இன்று மரங்கள் மற்றும் பாறைகள் சரிந்து விழுந்துள்ளன. இதன் காரணமாக பதுளை மற்றும் அங்கிருந்து புறப்படும் இரவு நேர அஞ்சல் தொடருந்துகள் தாமதமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த மார்க்கத்தில் உள்ள ஏனைய விசேட தொடருந்துகளும் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. மாரவில மற்றும் மாதம்பை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் இரு பெண்கள் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் மரங்கள் உடைந்து விழுந்ததில் 2 பெண்கள் உயிரிழந்துள்ளனர். மாரவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாத்தாண்டிய காவான பி வீதியில் பிலக்கட்டுமுள்ள பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிள் மீது பலாமரம் விழுந்ததில் 36 வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மகாவெவ மேதகுட பிரதேசத்தில் வசித்து வந்த ஹாசினி சாரலங்கா என்ற 36 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் மதியம் 11:30 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதுடன் உயிரிழந்த பெண் தனது தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் நாத்தாண்டிய நகருக்கு சென்று கொண்டிருந்தார். இதில் பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் தந்தை படுகாயமடைந்து மாரவில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாதம்பை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குளியாப்பிட்டிய பிரதான வீதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண்ணொருவரும் மழையிலிருந்து தப்பிப்பதற்காக வீதிக்கு அருகாமையில் உள்ள மரத்தின் அடியில் இருந்தபோது மரத்தின் கிளை ஒன்று முறிந்து விழுந்து உயிரிழந்துள்ளார். சூரியதென கல்முருவ பிரதேசத்தைச் சேர்ந்த நிசன் சலா சரோஜினி என்ற 39 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பலத்த காயமடைந்த பெண் மாதம்பை கிராமிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். வேலை முடிந்து மோட்டார் சைக்கிளில் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியில் மாநகர சபையின் அனுமதியின்றியே விசாக் அலங்காரங்களை இராணுவத்தினர் செய்துள்ளதாக மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணேந்திரன் குற்றம் சுமத்தியுள்ளார். வெசாக்கினை முன்னிட்டு யாழ்ப்பாணம் நாக விகாரைக்கு அருகிலுள்ள ஆரியகுளம் பகுதியில் இராணுவத்தினரால் வெசாக் அலங்காரம் மற்றும் வெளிச்சக்கூடுகள், மின்விளக்கு அலங்காரங்கள் என்பவை செய்யப்பட்டுள்ளன. இதற்கான அனுமதிகள் எவையும் மாநகர சபையிடம் பெறாமல் அடாத்தாக இராணுவத்தினர் செய்துள்ளதாக ஆணையாளர் தெரிவித்துள்ளார். அதேவேளை மாநகர சபை ஆட்சி காலத்தில் ஆரியகுள பகுதியில் எந்தவொரு மதம் சார்ந்த அலங்காரங்களும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என சபையில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களாக அவை கடைபிடிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது மாநகர சபை ஆட்சி இல்லாதவிடத்து இராணுவத்தினர் அடாத்தாக வெசாக் அலங்காரத்தை செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வெசாக் சாகச கிணறு சரிந்து விழுந்ததில் ஐவர் காயமடைந்துள்ளனர். நேற்று வியாழக்கிழமை இரவு திவுலபெலச ரொடலவெல்ல விளையாட்டரங்கில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு இடம்பெற்ற விழா ஒன்றில் அமைக்கப்பட்டிருந்த சாகச கிணறு சரிந்து விழுந்ததில் ஐவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் திவுலபெலச பிரதேசத்தைச் சேர்ந்த 50 வயதுடைய பெண்ணொருவரும் 13, 36, 40 மற்றும் 45 வயதுடைய 4 ஆண்களும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் இருவர் கிகிராங்கோட்டை வைத்தியசாலையிலும் ஏனைய மூவர் மகியங்கனை வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.